சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. கடந்த ஆண்டில் சைபர் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக தங்களை தற்காத்துக் கொள்ளும் சுவிஸ் நிறுவனங்களின் திறன் கணிசமாக மோசமடைந்துள்ளது. அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனமான சிஸ்கோ புதன்கிழமை வெளியிட்ட சைபர் பாதுகாப்பு தயார்நிலை குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி சுமார் எண்பது சதவீத சுவிஸ் நிறுவனங்கள் சைபர் தாக்குதல்களுக்கு போதுமான அளவு தயாராக இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை சுவிஸ் பொருளாதாரத்தின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமையின் கவலை அளிக்கும் படத்தை வரைந்து காட்டும் ஆபத்தான புள்ளி விவரங்களாகும். கடந்த ஆண்டு சுவிட்சர்லாந்தில் சைபர் பாதுகாப்பிற்கு ஒரு இழந்த ஆண்டாகும் என்று சிஸ்கோ சுவிட்சர்லாந்தின் நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டோபர் டைக்கே ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். சைபர் பாதுகாப்பின் கிட்டத்தட்ட அனைத்து பகுதிகளிலும் முழுமையாக பிடிக்க வேண்டிய அவசியம் இருப்பதாக அவர் வலியுறுத்துகிறார். இந்த குறியீடு உலகளவில் மொத்தம் எட்டாயிரம் சைபர் பாதுகாப்பு மேலாளர்களின் மதிப்பீட்டை அடிப்படையாக கொண்டது. இதில் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த இருநூற்று மூன்று பேர் அடங்குவர். இந்த கணக்கெடுப்பு ஜனவரி மற்றும் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இடையில் ஒரு வெளிப்புற நிறுவனத்தின் ஆன்லைன் நேர்காணல்களை பயன்படுத்தி நடத்தப்பட்டது. நெட்வொர்க் பாதுகாப்பு, அடையாளம் மற்றும் அணுகல் மேலாண்மை மற்றும் சாதனம் அத்துடன் இறுதிப்புள்ளி பாதுகாப்பு உள்ளிட்ட சைபர் பாதுகாப்பின் ஐந்து முக்கிய பகுதிகளை சிஸ்கோ ஆய்வு செய்தது. இந்த ஐந்து பகுதிகளில் நான்கில் மூன்றில் ஒரு பங்கிற்கும் குறைவான சுவிஸ் நிறுவனங்கள் நல்ல அல்லது மிகவும் நல்ல அளவிலான பாதுகாப்பை அடைந்தன. இதன் பொருள் ஐரோப்பிய ஒப்பீட்டில் சுவிட்சர்லாந்து கணிசமாக பின்தங்கியுள்ளது. தற்போதைய அறிக்கையில் உள்ள ஒரே பிரகாசமான புள்ளி செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடாகும். கணக்கெடுக்கப்பட்ட சுவிஸ் நிறுவனங்களில் நாற்பத்தொரு சதவீதம் ஏற்கனவே சைபர் அச்சுறுத்தல்களை கண்டறிய மேம்பட்ட மட்டத்தில் ஏ ஐ பயன்படுத்துகின்றன. இது ஐரோப்பிய சராசரியை விட அதிகம். ஆய்வின்படி எண்பத்தி நான்கு சதவீத சுவிஸ் நிறுவனங்கள் ஏ ஐ அடிப்படையிலான தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டாக ஐடி உட்கட்டமைப்புகளை கண்காணிக்க அல்லது சிக்கலான அச்சுறுத்தல் சூழ்நிலைகளை பகுப்பாய்வு செய்ய குறைந்தபட்சம் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் ஏ ஐ பயன்படுத்தி ஆபத்து சூழ்நிலையை பற்றிய சிறந்த சூழ்நிலை புரிதலை வளர்த்துக் கொள்கின்றனர். இந்த முன்னேற்றங்களின் வெளிச்சத்தில் சுவிஸ் நிறுவனங்களுக்கு வளர்ந்து வரும் அச்சுறுத்தல் குறித்து சிஸ்கோ எச்சரிக்கிறது. உலகளவில் சைபர் தாக்குதல்கள் அதிகரிக்கின்றன. மேலும் சிக்கலானதாகி பெரும்பாலும் பெரும் பொருளாதார சேதத்தை உருவாக்குகின்றன. சுவிஸ் நிறுவனங்கள் தங்கள் ஐடி முதலீடுகளை விரைவாக மறுபரிசீலனை செய்வதும் சைபர் பாதுகாப்பில் மூலோபாய ரீதியாக முதலீடு செய்வதும் நல்லது என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர்.
இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஃப்ராவன்ஃபெல்டில் சுமார் இருபத்தைந்து பிக் பாக்கெட் மற்றும் மோசடி திருட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. துர்கவ் கண்டோனல் காவல்துறை இது தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் மிகவும் கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றனர். குறிப்பாக குற்றவாளிகள் இவ்வாறான திருட்டுகளில் ஈடுபடுவதற்கு ஏமாற்று தந்திரங்களை பயன்படுத்துகின்றனர். பொதுவாக முதியவர்களை குறிவைத்து நட்பான முறையில் அணுகி தமது கைவரிசையை காட்ட ஆரம்பிக்கின்றனர். இதற்கிடையில் கவனச்சிதறல் மூலம் அவர்கள் கைப்பைகள், ஜாக்கெட் பாக்கெட்டுகள் அல்லது முதுகு பைகளில் இருந்து மதிப்புமிக்க பொருட்கள் அல்லது பணப்பைகளை திருடுகின்றனர். பொது போக்குவரத்து, ரயில் நிலையங்கள், ஷாப்பிங் மையங்கள் மற்றும் பாதசாரி மண்டலங்களில் இவ்வாறான குற்றங்கள் அதிகளவில் இடம்பெறுவதாக போலீசார் எச்சரிக்கின்றனர். குற்றவாளிகள் கூட்டத்தை பயன்படுத்திக் கொண்டு விரைவாகவும் கண்டுபிடிக்கப்படாமலும் தப்பித்துக் கொள்கின்றனர். அதிகரித்து வரும் திருட்டு சம்பவங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக துர்கவ் கண்டோனல் காவல்துறை ஏற்கனவே தீவிரப்படுத்தப்பட்ட கட்டுப்பாடுகளை தொடங்கியுள்ளது. அத்துடன் முக்கியமான இடங்களில் சிவில் போலீஸ் பிரசன்னத்தை ஏற்படுத்தியுள்ளது. சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது சம்பவங்களை கவனிக்கும் எவரும் உடனடியாக துர்கவ் கண்டோனல் காவல்துறையினரை நூற்று பதினேழு என்ற அவசர எண்ணில் தொடர்பு கொள்ள வேண்டும் என போலீசார் அறிவுறுத்துகின்றனர். ஆறு மாதங்களாக போக்குவரத்து காவல்துறையில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் உடல் கேமராக்களை அணிந்துள்ளனர். இது தொடர்பில் வெளியான முதல் புள்ளி விவரங்கள் நேர்மறையான விளைவை காட்டுகின்றன. உடல் கேமராக்களை அணிந்து சேவையில் ஈடுபட்ட பிறகு தாக்குதல்களின் எண்ணிக்கை இருபத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளதாக போக்குவரத்து காவல்துறை தற்போது தனது இடைக்கால அறிக்கையில் இதை அறிவித்துள்ளது. முதல் ஆறு மாதங்களில் முன்னூற்று முப்பத்தொரு பதிவுகள் செய்யப்பட்டன. நூற்று ஏழு வழக்குகளில் பதிவுகள் சான்றாக பயன்படுத்தப்பட்டன. பதினைந்து வழக்குகளில் அவை குற்றவியல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. ஒரு உள் கணக்கெடுப்பின்படி தொன்னூறு சதவீத காவல்துறை அதிகாரிகள் உடல் கேமராவை பயனுள்ள கருவியாக மதிப்பிடுகின்றனர். உடல் கேமராக்கள் எங்கள் ஊழியர்கள் மற்றும் பயணிகளுக்கு பாதுகாப்பை அதிகரிக்கின்றன. இந்த நேர்மறையான போக்கு தொடரும் என்று நாங்கள் நம்புகிறோம் என போக்குவரத்து காவல்துறை தளபதி மைக்கேல் பெர்லர் கூறுகிறார். சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய நகரமான சூரிச் உலக அரங்கில் தொடர்ச்சியான மதிப்பையும் கௌரவத்தினையும் பெற்றுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் உலகின் புத்திசாலித்தனமான நகரம் என்று பெயரிடப்பட்ட பின்னர் சூரிச் இப்போது மற்றொரு மதிப்புமிக்க பட்டத்தை பெற்றுள்ளது. உலகின் இரண்டாவது மகிழ்ச்சியான நகரம் என்ற அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. லண்டனை தளமாக கொண்ட வாழ்க்கை தர நிறுவனம் செவ்வாயன்று வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகிழ்ச்சியான நகர குறியீட்டின்படி இந்த தகவல் வெளியானது. குறியீடு இருநூறு உலகளாவிய நகரங்களை அவற்றின் குடியிருப்பாளர்களின் நல்வாழ்வு மற்றும் திருப்தியை அவை எவ்வளவு சிறப்பாக ஆதரிக்கின்றன என்பதன் அடிப்படையில் மதிப்பிடுகிறது. மொத்தம் எண்பத்தி இரண்டு குறிகாட்டிகள் ஆறு முக்கிய பரிமாணங்களில் மதிப்பிடப்படுகின்றன. ஒன்று, ஆளுமை மற்றும் குடிமை ஈடுபாடு. இரண்டு, சுற்றுச்சூழல் தரம். மூன்று, பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் வாய்ப்பு. நான்கு, நகர்ப்புற இயக்கம் மற்றும் உட்கட்டமைப்பு. ஐந்து, சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு. ஆறு, பாதுகாப்பு மற்றும் சமூக ஆதரவு போன்ற முக்கிய விடயங்கள் கருத்தில் கொள்ளப்பட்டன. சூரிச் கிட்டத்தட்ட அனைத்து பிரிவுகளிலும் விதிவிலக்காக அதிக மதிப்பெண் பெற்றுள்ளது. குறிப்பாக பொருளாதார வாய்ப்பு, பொது போக்குவரத்து மற்றும் சுகாதார பராமரிப்புக்கான அணுகல் ஆகியவற்றில் அதன் வலுவான இரண்டாவது இடத்தை பெற பங்களித்துள்ளது.